வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை, உலக அறிவாளிகளே ஒன்று சேருங்கள். அறிவறிந்தோர், உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் என்று ஒரு இடத்தில் maharishi அவர்கள் சொல்வார்கள். அந்த தலைவர்களாக இருப்பவர்கள் இரண்டு பிரிவாக பார்க்கிறோம். ஒன்று, கல்வியில் மேம்பட்டு ஆராய்ச்சியாளர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் மருத்துவர்களாகவும் வரக்கூடிய ஒரு பகுதியினர். இன்னொரு பகுதியினர் தலைவர்களாக, அரசியல் தலைவர்களாக, மத தலைவர்களாக, இந்த கூட்டமைப்பின் தலைவர்களாக வரக்கூடிய ஒரு சாராரை பார்க்கிறோம். இவர்கள் அனைவரும் மக்கள் நலம் காப்பதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் என்பதையே அவர்களே இப்பொழுது மறந்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்பதை பார்க்கிறோம். இந்த தலைவர்கள் என்று வருகிறார்களே, இவர்கள் தொண்டு செய்வதற்காக வருகிறோம் என்றுதான் அரசியலுக்கு வருகிறார்கள், மத தலைவர்களாக வருகிறார்கள். தொண்டு செய்வது என்றால் என்ன செய்வது? துன்பம் போக்குவது என்பதுதானே தொண்டு. அப்ப துன்பம் போக்குவதற்காகத்தானே வர வேண்டும். ஆமாம், இப்பொழுது இந்த தலைவர்கள் துன்பம் போக்குவதற்காகத்தான் இப்பொழுது போரிடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். எப்படி துன்பம் போக்குவதற்கு? எங்களது மக்கள் துன்பம் போக வேண்டும் என்று சொன்னால் பிறருடைய அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து எங்களது மக்களின் துன்பம் போக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போர் புரிவதாக இருந்தது. ஆரம்ப காலத்தில், மன்னர்கள் காலத்தில் அப்படி இருந்தது. இப்போ துன்பம் போக்குவது என்று சொன்னால் எந்த துன்பத்தை போக்குவது?
உண்மையிலேயே அந்த இயற்கை துன்பம் என்ற ஒன்று இருக்கிறதே, அந்த துன்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எங்கும் போரிடுவதாக தெரியவில்லை. அவர்களிடம் அந்த போர் புரிவதற்கு உரிய தளவாடங்களும் அந்த போராளிகளும் இராணுவத்தினரும் இல்லை. ஏனென்று சொன்னால் அங்கு தேவை என்பதற்கே பொருளாதாரத்தில் அவர்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில பல நாடுகள் இருக்கிறது. இப்ப அவர்கள் அந்த தலைவர்கள் அவர்களை காப்பதற்காக போராடுகிறார்கள் என்றால் போராடுவதற்கே வழி இல்லை. அப்படி என்றால் இப்பொழுது இந்த போர் புரியக்கூடிய நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாம் எதற்காக போர் புரிகிறார்கள் என்று பார்த்தால், தேவையை மீறி அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இன்னும் இன்னும் அதீதமாக, ஆடம்பரமாக, ஆடம்பரத்துக்கும் ஆடம்பரமாக இப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசையை வைத்திருக்கக்கூடிய அந்த மனிதர்கள், அவர்களுக்கு அந்த ஆசைக்கு பற்றவில்லை என்ற துன்பம், அந்த துன்பம் போவதற்காகத்தான் இந்த தலைவர்கள் போரிடுகிறார்கள். அப்போ இப்ப துன்பம் போக்குவதற்காக போரிடுவது என்று சொன்னால் இதற்கு காரணம் அந்த உலக தலைவர்களா, உலக மக்களா? மக்கள் அந்த ஆடம்பர வாழ்க்கையில் செல்ல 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 அவர்களுடைய தேவை அதிகரிக்க அதிகரிக்க அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த தலைவர்கள் இங்கு போராடுவதை, பிறர் பொருளை பறித்து அதை அதை பூர்த்தி செய்வதற்காக போர் புரியக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்பொழுதெல்லாம் அப்படிதான் இருக்கிறது. வசதி படைத்த நாடுகள் தான் போர் புரிகிறது. எதற்கு? இன்னும் வசதிகளை கூட்டிக் கொள்வது. அப்ப இந்த இடத்தில் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று maharishi அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி தீர்வு காண வேண்டும்? இவர்கள் கூடி அமர்ந்து என்ன பேச வேண்டும்? இதை நிறுத்தி விடலாம் என்று சொன்னால் நிறுத்தி விடுவார்களா? இல்லை. இவர்களுக்கு முதலில் என்ன வேண்டும் என்று சொன்னால், உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் என்று சொல்வார் maharishi.
முதல்ல நீ தலைவனாக இருக்கிறாய், நீ ஆராய்ச்சியாளனாக இருக்கிறாய், நீ விஞ்ஞானியாக இருக்கிறாய், நீ பெரிய மருத்துவனாக இருக்கிறாய், எப்படி வேணாலும் இருந்து கொள். நீ முதலில் மனிதன் என்ற நிலையில் உன்னை உணர்ந்து பார். தனி மனிதனாக உன்னை உணர்ந்து பார். உணர்ந்து பார்த்து தனி மனிதனாக நீ அமைதி கொள். உன்னுடைய தேவை என்ன? இந்த உயிர் உடலில் வாழ்வதற்கான தேவை என்ன? அந்த தேவையை மீறும் போது அங்கு நடக்கக்கூடிய துன்பம் என்ற ஒரு நிலை ஏன் வந்தது? இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருந்தால் மக்களுடைய தேவை என்ன என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அப்ப இந்த தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு உங்களுடைய தேவை என்ன, நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், எங்கு வந்து துன்பத்துக்கான காரணத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு சொல்லி அவர்களை மாற்றக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிட்டால் அங்கு தேவைக்கு மேல் பொருளாதாரம் இருப்பது உணரப்படும். அவ்வாறு தேவைக்கு மேல் பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால் எதற்காக பிற நாட்டின் மீது சண்டையிட வேண்டும்? இப்பொழுதெல்லாம் பிற நாட்டினுடைய வளத்தை எடுத்து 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 அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இயற்கை தேவைக்கு பசிக்கே உணவில்லாத அளவுக்கு செல்லும் வரை அந்த இயற்கை வளங்களை எல்லாம் எடுத்து சென்ற நாடுகள் தான் வல்லரசு நாடுகளாக இருக்கிறது. இங்கு இவர்களெல்லாம் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வல்லரசு நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் அதீத ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். இதில் என்ன ஒரு கேவலமாக சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை என்று சொன்னால், இந்த வாழ்க்கை தத்துவம், வாழ்வின் தத்துவம், உயிர் தத்துவம், aanmeegam எல்லாம் வளர்ந்து செழித்த நாடு நமது நாடு. நமது நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இப்பொழுது என்ன பார்க்கிறார்கள்? அந்த வல்லரசு நாடுகளில் மக்கள் வாழுகிற அந்த ஆடம்பர வாழ்க்கையை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அங்கு சென்றால்தான் நம்ம அந்த வாழ்க்கை வாழ முடியும் என்று இங்கே இருக்கக்கூடிய தத்துவத்தை எல்லாம் ஒரு குழி தோண்டி உள்ளே போட்டு புதைத்து விட்டு அந்த ஆடம்பரத்துக்காக இங்கு சென்று அங்கு சென்று குடியேறிவிட்டார்கள். நமது நாட்டில் இருந்த அதீதமான மக்கள் அங்கு போய் சேர்ந்து விட்டார். அப்ப சிந்தனை எங்கே போகிறது? ஆடம்பரத்தை நோக்கித்தான் போகிறது. எனது பையன் அமெரிக்காவில் இருக்கிறான், அங்கு கிரீன் கார்டு வாங்கி விட்டான், ரைட். அங்கு அவ்வளவு வசதியாக இருக்கிறான். அந்த வசதிகளை எல்லாம் எப்படி அனுபவிக்கிறான்? ஒவ்வொரு நாட்டினுடைய வளத்தையும் சுரண்டி அவர்களுக்கு தேவை என்ப இயற்கை தேவையே இல்லாத நிலைக்கு அந்த ஒரு சாரார் மனிதர்களை அழித்து விட்டு என் என்ன எனது குழந்தைகள் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். இதில் ஒரு பெருமை வேறு. அப்படி ஆகிவிட்டது.
இப்போ சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த போரினால், இந்த போர் நடக்கும் பொழுது எவ்வளவு அழிவு என்பது இந்த பாடலில் maharishi சொல்லியிருக்கிறார். இப்பொழுதெல்லாம் போர் நேரடியாக நடப்பது என்பது குறைவாக இருக்கிறது, அமைதியாக நடக்கிறது போர். எப்படி ஒவ்வொரு நாடும் அவரவர் அவரவர் நாட்டில் இருக்கக்கூடிய வளத்தை அப்படியே வைத்துக்கொண்டு அடுத்த நாடுகளினுடைய வளத்தை சுரண்டுகிற போர் என்பது நடக்கிறது. இங்கும் மக்கள் அதீதமான அவஸ்தை கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலும் இருக்கிறார்கள். இதெல்லாம் வெளியில் தெரிவதில்லை. பல நாடுகள் இப்படி பல நாட்டு மக்கள்கள் கஷ்டப்படுகிறார். இப்போ அதுவும் இந்த இயற்கை வளத்தை எடுத்துச் செல்கிறார்களே, இந்த வளத்தை எல்லாம் எங்கிருந்து எடுத்துச் செல்கிறார்கள் என்று பார்த்தால் பூமியை நோண்டி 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 அத்தனையும் எடுத்துச் செல்கிறார்கள். பூமியை துளையிட்டு நோண்டி உள்ளே இருக்கக்கூடிய வளங்களை எடுப்பதற்கு இந்த பூமியை ஆளுகின்ற அந்த பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த இயற்கையிடம் நீங்கள் பெர்மிஷன் வாங்கினீங்களா? அனுமதி வாங்கினீர்களா? உங்கள் நாட்டுக்கு உள்ளே வருவதற்கு ஒரு விசா கொடுப்பதற்கு ஆயிரம் அனுமதியை கேட்கிறீர்களே, இந்த பூமியை ஓட்டை போட்டு உள்ளே சுரங்கம் தோண்டி உள்ளே இருப்பதை எடுப்பதற்கு இந்த பூமி தாயிடம் அனுமதி கேட்டீர்களா? இல்லை, இல்லை. அந்த இயற்கையிடம் எதையும் கேட்பதில்லை. ஏனென்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்தையே ஆளுகிற நாங்கள் தான் ஆட்சியாளர் என்ற ஒரு அதீதமான ஒரு தன்முனைப்பு. இந்த உலகத்தில் நீங்கள் ஆளுகிறீர்கள், அவ்வளவுதான். இந்த உலகம் என்பது, இந்த பூமி என்பது உங்களுடையது அல்ல. அதில் ஒரு பகுதியை நீங்கள் வரைபடம் எடுத்துக்கொண்டு இது என்னது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இது எங்களுடைய நாடு, இது எங்களுடைய ஏரியா, இது எங்களுடைய இது, இதுக்குள்ள இருக்கக்கூடியதெல்லாம் எங்களுடைய வளம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பூமியே உங்களுடையது அல்ல, இயற்கையினுடையது. இந்த பூமிக்குள்ளாக இருக்கக்கூடியது அனைத்தும் இயற்கையினுடையது. இப்பொழுது இவர்களெல்லாம் இப்போ இந்த கவியில் சொல்லப்பட்டிருப்பது போல இந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த இயற்கையை உணர்ந்து அவர்கள் மனித குலம் என்பதற்கு நாம் ஏதாவது தொண்டு செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வராமல் இருக்கும் பொழுது இந்த இயற்கை என்ன செய்யும்? இந்த இயற்கை சீற்றம் கொள்ளும். இயற்கை பல்வேறு வகைகளில் தாக்கும். நாம் சொல்லுகிறோமே, காலாட்படை, விமானப்படை, கப்பல் படை, இப்படி மூன்று வகையிலும் தாக்குகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே.
இந்த இயற்கை என்ன செய்யும்? பூமிக்கு அடியில் இருந்து பூகம்பம் என்று வரும், எரிமலை என்று வெடிக்கும். பூமிக்கு மேலே இருந்து புயலாக வரும், சூறாவளியாக வரும், சுனாமியாக வரும். பலவேறு திசைகளிலிருந்து தாக்குதலை நடத்தும் நடத்தும். அப்ப இந்த இயற்கை போர் புரிய ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய போரெல்லாம் ஒரு நிமிடத்தில் நின்றுவிடும். ஆக இந்த பூமி இயற்கை என்பதை உணராமல் இருக்கக்கூடிய மனித சமுதாயம். இப்போ இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்று சொன்னால், இந்த அறிஞர்கள் ஒன்று கூடி பேச வேண்டும் என்பது தீர்வு என்று பார்க்கிறோம். அதற்கு முன்னால் இந்த அறிஞர்களெல்லாம் எப்பொழுது ஒன்று கூடுவார்கள் என்று ஒரு சிந்தனையை பாருங்கள். எப்பொழுது அவர்கள் ஒன்று கூடுவார்கள் என்று சொன்னால், இந்த மனிதர்களெல்லாம் தன்னை உணர்ந்து, தன்னுடைய தேவையை உணர்ந்து, தன்னிலையை உணர்ந்து, இயற்கையை உணர்ந்து, இதில் இந்த இயற்கையினுடைய அந்த துன்பத்தை போக்குவதற்கான இந்த பொருள்களை அனுபவிக்கக்கூடியதில் அளவு முறை மீறும் போது நமக்கு துன்பம் வருகிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் காரணம் இதை மீறுவதுதான் என்பதை உணர்ந்து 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 கொண்டால், மனிதர்கள் உணர்ந்து கொண்டால், அந்த தலைவர்கள் அப்பொழுதுதான் இவர்கள் பேச்சுவார்த்தைக்கே அவர்களுக்கு மனம் வரும். மக்கள் எப்படியோ அப்படிதான் மன்னன். வாழத் தெரியாதவர் வாழும் நாட்டிலே ஆளத் தெரியாதவர் ஆட்சிதான் நடக்கும். இப்ப இவர்களெல்லாம் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு உட்கார வேண்டும் என்று சொன்னால், இங்கே ஒரு வீட்டிலே ஒரு சகோதரர்களிடமே ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து விட்டதா? நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த அமைதி வந்து விட்டால் அந்த தலைவன் மனதில் அமைதி தானாக வரும். இங்கு அதே போர் ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கிறது, ஒவ்வொரு மனிதனிலும் நடக்கிறது, ஒவ்வொரு மனதுக்குள்ளாகவும் நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இது உலகம் முழுவதும் போராக வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது இந்த தலைவர்கள் ஒன்று கூடுவதற்கு முன்னால் தனி மனிதன் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இது எல்லாத்தையும் எழுதின பிறகு maharishi அந்த தலைவர்களுக்கு பயிற்சி கொடுக்கவில்லை, மக்களுக்குத்தான் பயிற்சி கொடுத்தார். தனி மனிதனிடமிருந்து தொடங்குங்கள் என்று சொன்னார். தனி மனிதர்கள் இங்கு மாறிவிட்டார்கள் என்று சொன்னால், மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிவிட்டது என்று சொன்னால், நிச்சயமாக அந்த தலைவர்களுடைய எண்ணம் மாற்றப்படும் மாற்றப்படும். அப்பொழுதுதான் இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய ஒரு நிலை வரும். அதற்கு மூலம் என்பது தனி மனிதன் மாற வேண்டும் என்பதுதான் மூலம். ஏனென்று சொன்னால் அந்த தனி மனிதன் தானே தலைவனாகவும் இருக்கிறார். ஆக இந்த தத்துவம், இயற்கையினுடைய தத்துவம் புரியாத வரை இது இந்த சூழ்நிலை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இது எப்பொழுது வரும் என்று சொன்னால், எப்பொழுது இந்த மனிதன் இயற்கையை உணர்வான் என்று சொன்னால், இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகம் இவ்வளவு தத்துவங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறதே, இந்த உலக மக்கள் எண்பத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடிக்கும் இதை சொல்லி அவர்களையெல்லாம் மாற்றிவிட முடியவே முடியாது. நாம பேசுவதை நூறு பேர் கேட்கறதுக்கே இல்லை இல்லை. இந்த உலகத்தை மாற்றிவிடக்கூடிய அளவுக்கு நம்மளால் முடியாது, முடியாது. இன்னும் சொல்ல போனால் இப்படி கேட்பவர்கள் வரவில்லை என்று சொன்னால் இப்ப நாமே என்ன செய்வோம், யாருக்கும் சொல்ல வேண்டாம், நாம் அமைதியாக இருந்து கொள்வோம் என்று இதை கூட நிறுத்திக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்ப இப்பொழுது இதெல்லாம் மாற முடியாது, மாறாது. இப்படியெல்லாம் சொல்லி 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 மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு முப்பத்தி நான்கு வருடமாக இதிலிருந்து அந்த நம்பிக்கை கூட போய்விட்டது. ஆனால் இதை சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை வரும். எப்பொழுது வரும்? நாம் இப்பொழுது சொல்லுகிறோம், அளவு முறை மீறும் போது நீயாகத்தான் துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாய், நீயாதான் நோயை ஏற்படுத்திக் கொள்கிறாய் என்று சொல்றோம். கேட்பதே இல்லை மனிதர்கள். அப்ப எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, அதிகமான நோய்கள், இன்னும் கொடுமையான நோய்கள், இன்னும் கொடுமையான இயற்கை சீற்றங்கள் வந்தால்தான் நாங்கள் மாறுவோம் என்று பிடிவாதமாக இருக்கக்கூடிய நமது மக்கள் சமுதாயம். அப்ப இவர்களெல்லாம் மாற வேண்டுமா வேண்டாமா? இவர்கள் மாறி அவர்களுடைய சந்ததி நல்லா இருக்க வேண்டுமா வேண்டாமா? அப்படி என்றால் என்ன வேண்டும்? இவர்கள் ஒரே பிடிவாதமாக இருக்கிறார்கள். அதீதமான நோய் வந்தால்தான் நாங்கள் மாறுவோம். கொரோனா மாதிரி ஒண்ணு வந்துச்சுன்னா தான் நாங்கள் கொஞ்சம் சொன்னடி கேட்போம். இன்னும் கொஞ்சம் சொன்னடி கேட்கணும்னா அதை விட இன்னும் கொஞ்சம் கொடுமையான நோய் இருந்தால்தான் கொஞ்சம் சொன்னடி கேட்போம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்படியாவது வரட்டும், வந்தாலாவது இவர்கள் மாறட்டும், அடுத்த சந்ததிக்காக இவர்கள் இந்த துன்பத்தை கஷ்டத்தை அனுபவித்த பிறகாவது மாற்றத்தை நோக்கி மலரட்டும் என்றுதான் நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. அது நாம் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அந்த இயற்கை முடிவெடுத்து விட்டால் அது வந்தே தீரும். இது வருவதற்கு முன் நம்மை காத்துக்கொள்வதற்காகத்தான் இப்பொழுது நாம பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகத்திலே நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களே, நாம் இந்த தத்துவத்தை தெரிந்து கொண்டு நம்மை மாற்றிக்கொள்ள எந்த அளவுக்கு மாற்றிக்கொள்கிறோமோ நமது சந்ததிக்கு அந்த துன்பத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதற்காகத்தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுதெல்லாம் போதும், நாங்கள் எங்கள் சந்ததிகள் ஆரோக்கியமாக அமைதியாக ஆஹ் அதாவது துன்பம் இல்லாமல் வாழ வேண்டியது என்பதை தேடிக்கொண்டிருப்பவர்கள் வெகு சிலராகத்தான் இருக்கிறார்கள். அந்த வெகு சிலராவது நன்றாக இருக்கட்டும் என்ற அடிப்படையில் தான் நாம் இந்த தத்துவங்களை எல்லாம் இவ்வளவு தூரம் ஆழமாக சிந்தித்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த தலைவர்கள் ஒன்று கூட வேண்டும் என்று சொன்னால் தனி மனிதர்களிடம் அந்த மாற்றம் வராமல் தலைவர்கள் ஒன்று கூட மாட்டார்கள் என்பதை உணர்ந்த maharishi அவர்கள் பயிற்சியை தலைவர்களிடம் தொடங்கவில்லை, மனிதர்களிடம்தான் தொடங்கினார்.
அங்கிருந்துதான் அது போக வேண்டும். இது விரிய வேண்டும். இப்பொழுது நாம் இப்பொழுது சமுதாயத்தில் முடிந்த அளவுக்கு இதை விதைப்போம், இதை எடுத்துச் செல்வோம். முடிந்த அளவுக்கு அந்த நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய, நமது சந்ததிகளை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை வளர்ப்போம். அதற்கான சிந்தனையை செய்து பாருங்கள். நமது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். அந்த மாற்றம் ஒன்றே அந்த நிலையான மாற்றத்துக்கு ஒரு வழிவகுக்கக்கூடியதாக அமையும். வாழ்க வளமுடன்.